துபாயில் நடிகர் விஜய் ரசிகர் ஏற்பாடு செய்த GOAT திரைப்படம் சிறப்பு காட்சி. துபாய் தேரா பகுதியில் அமைந்துள்ள அல்குரைர் மாலில் அமைந்துள்ள ஸ்டார் சினிமா அரங்கில் தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான தளபதி விஜய் நடிப்பில் வெளிவந்துள்ள GOAT திரைப்படம் சிறப்பு காட்சி அமீரக தளபதி ரசிகர் மன்றம் தலைவர் ரகுவரன், செயலாளர் இஸ்மாயில், பொருளாளர் சதீஷ், ஒருங்கிணைப்பாளர் சுதாகர் மற்றும் மகளிர் அணி ஆர் ஜே மாயா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக அமீரகத்தில் வசிக்கும் நடிகர் விஜயின் தாய் மாமா மகள் பாடகி பல்லவி வினோத்குமார், முத்தமிழ் சங்கம் தலைவர் ஷா மற்றும் chairman Ramachandran, Media Seven Askar, Imdathullah, W I T நிறுவனர் மெர்லின், துபாய் தர்பார் கபீர் என பலர் கலந்து கொண்டனர். இதில் தமிழகத்தில் வசிக்கும் அமீரக தளபதி ரசிகர் மன்ற நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட ஏராளமானோர் முன்னிலையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. Media seven செய்திகளுக்காக அஸ்கர்.
You guys are bloody sweet, man. You guys are bloody sweet.
He's a freaking badass.